ஒரு சூப்பர் ஃபுட்டை பற்றி நான் பேச போகிறேங்க. என்னது சூப்பர் ஃபுட்டா அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி வரும். ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு தாங்க. ஆனால் இது சூப்பர் ஃபுட்டுன்னு இன்றைக்கி எல்லா இடத்துலையும் எல்லா நாட்டிலையும் ப்ரொமோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர் தேங்காய் தாங்க. தேங்காய், தேங்காய் எண்ணெய், தேங்காய் பால் எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான உணவு. ஆனால் பல்வேறு வருஷங்களாக பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர்ஸும் சரி, வெளிநாட்டில் கூடிய டாக்டர்ஸும் சரி, உணவு ஆலோசகரும் சரி பார்த்தீங்கன்னா தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் உடம்புக்கு நல்லதில்லை, கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும், இதனால இருதய நோய் வாய்ப்பு இருக்குது, வர வாய்ப்பு இருக்குது, குறிப்பாக கரோனரி ஆர்டரி டிசீஸ் இது வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு ஒரு கருத்து ரொம்ப நாளாக உழவிட்டு இருந்துச்சுங்க. உண்மையிலே சொல்ல போனால் தேங்காயில் நேரடியாக கொலஸ்ட்ரால் இல்லைங்கிற விஷயம் இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேருக்கு புரியறது இல்லை, சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறது ஒரு அனிமல் சோர்ஸ்லேருந்து மட்டும்தாங்க கிடைக்கும். குறிப்பாக முட்டை மஞ்சள் கரு, பால், வெண்ணெய், தயிர், அது மட்டும் இல்லாமல் அசைவ உணவில் மட்டும்தான் கொலஸ்ட்ரால் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. தேங்காய் எண்ணெய்ங்கிறது சுத்தமாக எந்த விதத்துலையும் அசைவம் சார்ந்த விஷயத்துலேருந்து நம்ம எடுக்கிறது இல்லை. இயற்கையாக ஒரு வெஜிடபிள் சோர்ஸ்லேருந்து வருது, தேங்காயிலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய விஷயம். ஸோ வெஜிடபிள் சோர்ஸ்லேருந்து வரக்கூடிய எந்த பொருள்லையும் கொலஸ்ட்ராலே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு தாய்ப்பாலுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், தாய்ப்பாலுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய விஷயம்ட்டு முன்னாள் மங்களூர் யூனிவர்சிட்டியினுடைய விசி, அதாவது vice chancellor doctor BM Hegde பல முறை சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த வீடியோனுடைய இன்ஸ்பிரேஷனை பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து தான் நான் சொல்லுவேன். பார்த்தீங்கன்னா அவர் பல முறை சொல்லியிருக்காரு. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெயில் இருக்கக்கூடிய ஒரு கொழுப்பு அமிலம், அதாவது மோனோலௌரிக் ஆசிட், இதே கொழுப்பு அமிலம் தான் தாய்ப்பால்லையும் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் தாய்ப்பாலில் இருக்கக்கூடிய இந்த மோனோலௌரிக் ஆசிட் அமிலம் தான் இந்த தேங்காய் எண்ணெயில் இருக்கு. ஸோ தாய்ப்பாலுக்கு சமமானது இந்த தேங்காய் எண்ணெய். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை தன் தாய்ப்பால் குடிக்கும் பொழுது அந்த மோனோலௌரிக் ஆசிட் வந்து வாயில் இருக்கக்கூடிய அந்த எச்சில் சலைவால இருக்கக்கூடிய பான்கிரியாட்டிக் லைபேஸ் வந்து குழந்தைகளுக்கு இருக்காது. அந்த சலைவால இருக்கக்கூடிய லைபேஸ், சலைவா லைபேஸே பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக ஜீரணமாயிரும். வாயிலேயே ஜீரணமாகக்கூடிய தன்மை இந்த தேங்காய் எண்ணெய்க்கு உண்டு, தேங்காய்க்கு உண்டு அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாயில ஜீரணமாகி இந்த தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு அமிலமானது இந்த கீட்டோன் ஆமாடி நேரடியாக உடம்பு பயன்பாட்டுக்கு எடுத்துக்கும் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு தாய்ப்பாலுக்கு சமமாக இருக்கக்கூடிய இந்த தேங்காய் எண்ணெயோ இல்லை தேங்காய் பாலோ தேங்காயோ நம்ம பயன்படுத்துறதை குறைச்சிக்கிறோம். கேட்டால் கொலஸ்ட்ரால் அதிகமாயிரும், உடம்புக்கு கெடுதல்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அல்ஜிமர் நோயால் பாதிக்கப்பட்ட பல்வேறு நபர்களுக்கு இன்னைக்கு தேங்காயை நிறையா கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த தேங்காயில் உருவாக்கக்கூடிய கீட்டோன்ஸை பிரெயின் ஈஸியாக யூஸ் பண்ணிக்குது. அதன் மூலம் இந்த அல்ஜிமர் நோயில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேரளா இருக்கக்கூடிய பல்வேறு ஆண்களும் பெண்களும் பார்த்தீங்கன்னா குளிக்க போறதுக்கு முன்னாடி தலையிலேருந்து கால் வரைக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் நல்லா தேய்ச்சிட்டு போய் குளிச்சுட்டு வருவாங்க.
கேரளாவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு தோல் நோயே இருக்கிறது இல்லை. காரணம், இந்த தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கிருமி நாசினியும் கூட. அது மட்டும் இல்லாமல் தோலை நல்லா வனப்பாக வச்சுக்கும். ஒரு தேங்காய் எண்ணெய் வந்து அற்புதமான கண்டிஷனரும் கூட. முடியை வந்து ஆரோக்கியமாக போஷாக்காக வச்சுக்கிறக்கும் இது உதவியாக இருக்குது. ஆரோக்கியமாக போஷாக்கானா ஒரு பளபளன்னு ஒரு லஸ்டராக முடி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ அற்புதமாக வச்சுக்கூடிய ஒரு அற்புதமான கண்டிஷனராக இது விளங்குது. அப்படிப்பட்ட தேங்காய் எண்ணெயை நாம் தவறாக புரிஞ்சுக்கிட்டு தேங்காயை பயன்படுத்துறதையும் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதையும் நம்ம குறைச்சிக்கிறோங்க. கிட்டத்தட்ட 1940லேருந்து 60 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு டெமனைஸ் பண்ணிட்டாங்க. அது ஒரு மோசமான உணர்வாகவே சொல்லிட்டாங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அங்கே சோயா வந்து நிறையா ப்ரொடியூஸ் ஆகும் பொழுது அந்த சோயாக்கான தேவையும் விற்பனை சரியாக இல்லாத பட்சத்தில் அதை எப்படி மார்க்கெட் பண்ணுன்னு பார்க்கும் பொழுது அதே சமயத்தில் ஒரு பொலிட்டிக்கல் லாபியும் நடந்துச்சு. அடுத்த எலெக்ஷனில் ஒரு பிரசிடென்ட் செலக்ட் ஆகி வரோம்னா இந்த விவசாயிகள், இந்த சோயா பீன்ஸை உற்பத்தி பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு அது ஒரு நல்ல பிஸ்னஸ் நடக்கணும் அப்படின்னு என்ன பண்ணலாம், தேங்காய் எண்ணெய் மோசம் அப்படின்ட்டு ஒரு 4-5 விஞ்ஞானிகளை வந்து சொல்ல வச்சாங்க. அப்போ என்ன ஆச்சு, உலகம் முழுவதும் தேங்காய் எண்ணெய் தவறான ஒரு விஷயம்னு பரப்பப்பட்டது. அதனோட தேங்காய் எண்ணெயுடைய பயன்பாட்டு குறைஞ்சிட்டு வந்துச்சு. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துனாங்க. நேந்திரம்பழம் சிப்ஸாக இருக்கட்டும், மீன் பொரிக்கிறதா இருக்கட்டும், எதுக்காக இருந்தாலும் அவங்க தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தினாங்க. நம்ம முன்னோர்களும் தேங்காயை நிறைய வகையில் பயன்படுத்திட்டு இருந்தோம். ஆனால் இந்த தவறான கருத்தால் தேங்காய் பயன்பாட்டினுடைய அளவு குறைஞ்சிருச்சுங்க. அதனால் தேங்காயை தாராளமாக பயன்படுத்தலாங்க. இன்னும் யோசிச்சு பாருங்களேன், அப்போல்லாம் ரெகுலராக சந்தவைக்கு தேங்காய் பால் எடுத்து ஏலக்காய் தட்டி போட்டு ஒரு நாட்டு சர்க்கரை கலந்து அந்த சந்தவையோடு சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஈவன் நீங்கள் வந்து தேங்காய் பால் எடுத்து கொஞ்சம் தயிரோட கலந்து அவல் ஊற வச்சு அதில் கலந்து சாப்பிட்டு பாருங்கள். அற்புதமான ரெகுலராக சாப்பிடக்கூடிய தயிர் சாதத்தை விட அந்த அவல் தயிர் சாதம் அவ்வளோ அருமையாக இருக்கும். தேங்காய் பால் கலந்து அவல் தயிர் சாதம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இவ்வளோ ஒரு மாமருந்தாக விளங்கக்கூடிய இந்த தேங்காயை தாராளமாக நம்ம உணவுல அன்றாடம் பயன்படுத்திக்கலாங்க. இது ரியலாக ஒரு சூப்பர் ஃபுட்டுங்க, சூப்பர் ஹீரோ கூடங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் தேங்காய் உடைக்கிற மாதிரி ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்துட்டையும்.